இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkalcinema viewers. இன்னைக்கு பேசுற நியூஸ்ல மூணு thalapathy பத்தி நியூஸ் வந்து பார்க்க போறோம்.
Thalapathy Thalapathy S, Thalapathy பற்றின ஸ்பெஷலான S
எங்கள் Thalapathy Thalapathy S Thalapathy sixty four பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறையா வந்து thalapathy sixty three பற்றி பேசியாச்சு இல்லை, ஸோ thalapathy sixty four பற்றி பேசுகிறோம்.
ம்
ஸோ லோகேஷ் இயக்க போகிறாங்க. அண்ட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அனிருத் வந்து இந்த படத்துக்கு இசையமைக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயமே. ஸோ இப்போ தெரியாத விஷயம் என்ன தெரியுமா?
சரி, ஓகே.
இந்த படத்தில் ரெண்டு ஹீரோயின் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு ஹீரோயின் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
வாவ்,
யார் யார் தெரியுமா?
ஒன்று வந்து ராஷ்மிகா மந்தனா, ஆல்ரெடி நம்ம discuss பண்ணோம், Raashi Khanna.
இன்னொன்று rashi khanna.
So
ராசி ராசி ரெண்டு ராசியும் நம்ம thalapathy கூட சேர்ந்து சூப்பராக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அண்ட் ரெண்டு பேருமே thalapathy ஃபேன்ஸ்பா.
ஸோ வந்து அப்படியா? ஆமாம், ஆல்ரெடி நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க thalapathy ஃபேன்ஸ் சொல்லிட்டு. ஸோ ஒரு ஃபேனாக வந்து ஒருத்தன் படம் நடிக்கும் போது இன்னும் நிறைய இன்வால்மெண்ட் கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம்.
எஸ்,
ஸோ இந்த காம்பினேஷன் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. பட் ஆனால் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ்.
பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஆமாம்
ஸோ நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷாருக் கானுக்கு thalapathy sixty த்ரீல என்ன மாதிரியான ரோல் தெரியுமா?
ஆமாம், இல்லை ரொம்ப நாளாக பேசிக்கிட்டே இருந்தோம்ல, நீங்களே சொல்லிடுங்க.
தெரியுமா? எனக்கு தெரியாது, நீங்களே சொல்லிடுங்க.
எஸ், அதான் ஷாருக் கான் வந்து ரொம்ப நாளாக என்ன அப்படின்னா atlee வந்து ரெண்டு பேருமே அந்த ஐபிஎல் மேட்ச் பார்க்குறது, அது இல்லாமல் ஆல்ரெடி வந்து பேசிகிட்டு இருந்தாங்களாம், சம்பளம் இவ்வளோ கோடி அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு டாக் ஓடிட்டு இருந்தது.
ஆமாம் ஆமாம்,
ஃபைனலாக வந்து இந்த thalapathy sixty three அதாவது bigil என்ன ரோல் பண்ணுறாங்கன்னு சொல்லி எல்லாரும் ஆவல் இருந்தது.
கெஸ்ட் ரோலா?
ஆமாம், அது என்ன கெஸ்ட் ரோல் தான் நானும் நினச்சேன். பட் ஆனால் என்ன அப்படின்னா இந்த படத்தில் வந்து ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவாங்கன்ற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு.
ஓகே ஓகே, சூப்பர்.
ஏன்னா ரெண்டு பேருமே டான்ஸில் வந்து ஒரு மாஸ்டர் பிளாஸ்டர்.
பயங்கரமா ஆடுவாங்க இல்லையா? ஸோ எஸ், பொறுத்திருந்து பார்க்கலாம் எவ்வளோ சூப்பராக இருக்க போகுதுன்னு சொல்லி.
எஸ்,
Because தளபதினா டான்ஸ் சொல்லவா வேணும், அசால்ட்டாக அப்படிக்கு ஆடிட்டு போயிடுவாரு.
ம்
அவர் வந்து அசால்ட்டாக ஆடிட்டு போவாங்க. ஸோ எப்படி ஆட போறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். நெக்ஸ்ட் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் ஆன மெர்சல் படத்தை பற்றின அப்டேட் தான். ஸோ படம் ரீ ரிலீஸ் ஆனால் கூட புதுசாக ரிலீஸ் ஆன மாதிரி அவ்வளோ கோலாகலமாக கொண்டாங்க இல்லையா? ஸோ மெர்சல் செய்த சாதனை, ரீ ரிலீஸ் ஆன மெர்சல் செய்த சாதனை தான் பார்க்க போகிறோம்.
எஸ், ஒவ்வொரு வாட்டியும் அந்த படம் பார்க்கும்போது அந்த ஃபேன்ஸ் எல்லாம் எப்படி சொல்கிறாங்க, அந்த காதை அந்த இங்கே காதை வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி தான் என்னன்னா ஒவ்வொரு வாட்டியும் படம் பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம்,
வந்து thalapathy பர்த்டே அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
ஸோ ரிலீஸ் பண்ண அன்னைக்கு என்ன ஆச்சுன்னா ஒரு பயங்கரமான சாதனை பண்ணியிருக்காங்க. என்ன தெரியுமா?
என்ன பண்ணியிருக்காங்க?
ஸோ வந்து பொதுவாகவே ஒரு வாரம் வாரம் எத்தனை படம் ரிலீஸ் ஆகுது? நிறைய படம் ரிலீஸ் ஆகுது.
ஒரு நாலஞ்சு படம். ஆமாம்,
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா திரும்பி ரீ ரிலீஸ் ஆன ஒரு படமும் அப்புறம் கொலைகாரன், அதாவது இந்த மெர்சல் படமும் கொலைகாரன் மட்டும்தான் வந்து ஹவுஸ்ஃபுல் ஆச்சான் டிக்கெட்டு, மற்ற எதுவுமே வந்து ஹவுஸ்ஃபுல் ஆகலையாமா.
பா
ஸோ thalapathy பர்த்டேனால ஸ்பெஷல் கிடையாது, தளபதினால எப்பயுமே ஸ்பெஷல் தான்.
ஸ்பெஷல் தான். ஸோ thalapathy ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கீங்கன்னா மறக்காம நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அண்ட் அது மட்டும் இல்லாம ரஜினிகாந்த் வந்து rashi khanna இவங்க ரெண்டு பேர்த்து பேர்ல யார் கூட thalapathy இணைஞ்சு நடிச்சா சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சு thalapathy ஃபேன்ஸ் எல்லாம் மறக்காம இருக்கீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் bigil பட்டுன
தான் தட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து thalapathy படத்தை எந்த படத்தை ரீ திருப்பி ரிலீஸ் பண்ணால் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க? இப்போ இப்போ தேட்டரில் பார்த்து
எனக்கு சச்சின் சின்னுக்கு சின் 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 சச்சின் அந்த படம் பண்ணணும். ஸோ உங்களுக்கு எந்த படம் பண்ணணும் அப்படிங்கிறத கமெண்ட்ல எஸ் டடா take care from Milan Swathi Krishnan.
கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. Tata bye. Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, களவாணி பார்ட் டூ படத்தோட இயக்குனர் பேர் என்ன? Option A Samuthirakani, option B Suseenthiran, option C Sargunam, option D Sasikumar. இந்த ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்களோட மெயில் ஐடியும் சேர்த்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுத்து வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான பெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.